கரி கம கரி சனி கரி சனி சா.
உன் செய்கை ஒவ்வொன்றும் என் காதல் அர்த்தங்கள், நாள்தோறும் நான் சேர்க்கும் ஞாபக சின்னங்கள். அடடா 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 என ஏதோ செய்கிறாய்.
சக்தி, நீ ஃபுட்பால் கோச்சிங் முடிச்சிட்டு இப்போ மியூசிக் கிளாஸ் சேர்த்துட்டு இருக்கியா? சக்தி, எனக்கு இவ்வளவு நாளா இது தெரியாது தெரியுமா? இன்னைக்குதான் எனக்கு கார்த்திக் கூப்பிட்டு காமிச்சானே. உண்மையா எனக்கு உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கிறா சக்தி.
ஓஹோ, குட்டி சாத்தான் கோத்து விடுது. ஐயோ, ஹிட்லர் முறைக்கிறானே. என்னடா என்னடா நடக்குதுங்க? அது ஹிட்லர். அச்சே மச்சி. டேய், உனக்கு என்ன பார்த்தா அப்படிதான்டா தெரியும், ஏன் சொல்ல மாட்டேன்? ஆமா, இன்னைக்கு உனக்கு என்ன இருக்குன்னு சொல்லி சீக்கிரம் வந்த?
கார்த்திக், நான் தான் சொன்னேன்ல, சக்திக்கு இன்னைக்கு ஃபுட்பால் கோச்சிங் இருக்கு. இன்னைக்கு மட்டும் இல்ல, லாஸ்ட் த்ரீ டேஸாவும் சக்திக்கு ஃபுட்பால் கோச்சிங் இருந்துச்சு. உனக்கு தெரியாதா? அம்மா, நீ ஏன் இந்த கோச்சிங்ல இல்ல? உனக்கு ஃபுட்பால் விளையாட தெரியாதா?
ஐயோ, அது குட்டி சாத்தான், அவன் ஏற்கனவே கோவத்துல இருக்கான், இவ வேற ரெண்டு ஏத்தி விடுறாளே. முதல்ல இவளை ஏதாவது சரி கட்டி கிளாஸ் அனுப்பணும், அப்புறமா தான் மச்சான சரி பண்ண முடியும். ஸ்ரீ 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 குட்டி.
நீ சக்தி, இப்ப நீ என்னைய கூப்பிட்டு?
ஆ ஆமா ஆமா செல்லம், உன்னதான் கூப்பிட்டேன். ஸ்ரீ குட்டி பக்கத்துல வாங்க. இங்க பாரு ஸ்ரீ, அவனை நம்பி போகாத, அவன் உன்னை நல்லா ஏமாத்திட்டு இருக்கான், சொன்னா கேளு.
கார்த்திக், சக்தி பாவம்ல, சும்மா சும்மா அவனை இப்படி சொல்லாத. அவன் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்ல, நீ போய் அவனை இப்படி சொல்லலாமா? எனக்கு தெரியும் நீங்க ரெண்டு பேரும் செல்லமா சண்டை போட்டுக்கிறீங்கன்னு. நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு எனக்கு தெரியாது. சரி இரு, என்ன சக்தி இப்பதான் செல்லக்குட்டி ஸ்ரீக்குட்டிலாம் கூப்பிடுறான். நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன். உனக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸ்ரீ, நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. சரிம்மா போ.
ம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ். சக்தி என்ன சொல்றான்னு கேட்டுட்டு அப்புறமா வந்து உன்கிட்ட பேசுறேன்.
ஸ்ரீகுட்டி, உன்னதாம்மா கூப்பிட்டேன், நீ வரவே மாட்டேங்கிற. கார்த்திக் தான் உன் ஃப்ரெண்டோ? அப்ப கார்த்திக் கூட தான் இருப்பியோ?
ஐயோ அப்படி இல்லை சக்தி, கார்த்திக் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். ஆனா நீ என்னோட என்னோட நான் சொல்ல மாட்டேன், எனக்கு வெக்கமா இருக்கு.
ஐயோ கடவுளே, இந்த சக்தி, இதெல்லாம் நீ அனுபவிச்சு ஆகணும்னு உன் தலையில எழுதி இருக்கு. என்ன பண்ணி தொலையும் டாடி. ம் ஸ்ரீ இங்க வாமா, பக்கத்துல வா.
ம் சொல்லு சக்தி.
ஸ்ரீ, நீ இவ்வளவு பக்கத்துல வரணும்னு அவசியம் இல்லை. இது காலேஜ் பார்த்தியா, யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. கொஞ்சம் தள்ளி நில்ல, தள்ளி நில்லு ஸ்ரீ.
சக்தி, இந்த காலேஜ்ல எல்லாருக்கும் தெரியும் நீ நானும் எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. நீ அப்படியே பேசு.
ஐயோ வர்ற மினிட்ல ஸ்ரீ, நான் சொல்றேன்ல, நான் சொன்ன நீ கேட்பல? என் சொல்லுக்குடி ஸ்ரீ, சக்தி சொன்ன கேட்பால?
ம் ஆமா சக்தி, நீ எது சொன்னாலும் நான் கேட்பேன்.
அப்போ கொஞ்சம் தள்ளி நில்லு. சொல்லுமோ சொல்லு.
ம் சரி சரி, நான் நகை நினைக்கிறேன். ம் போதுமா சக்தி?
ம் போதும் அதுதான். ஆ போதும் போதும், இது போதும். ஸ்ரீ, ஆமா நீ எப்படிம்மா வந்த?
ஓ சக்தி, அதை மட்டும் கேட்காத, நான் உன் மேல ரொம்ப கோவமா இருக்கேன்.
என்னது கோவமா? என்ன உஷாராயிட்டாலும்? ஏன் ஏன் ஸ்ரீ?
பின்ன என்ன சக்தி, நான் வீட்ல இருந்து வெளியில வந்துட்டு நீ பைக்ல இருந்தியா, உன்னை சக்தி சக்தின்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன். ஆனா நீ அதை கேட்காம பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்ட, சல்லுன்னு போயிட்ட.
ஓஹோ, இது வேற இவன் கேட்டுட்டு இருக்கானே. ஸ்ரீமா, அது அப்படி இல்லைம்மா, நீ கூப்பிட்டது என் காதுல வில்லல பாத்துக்க. ஏன்னா நீ தான் இப்ப சொன்னல பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு, அந்த பைக் சவுண்டு கேட்டதுனால நீ கூப்பிட்ட சவுண்டு எனக்கு கேட்கலம்மா. அதான் நான் உனக்காக எவ்வளவு நேரம் தெரியுமா வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். நான் நினைச்சேன் ஒருவேளை நீ முன்னாடி போயிட்டியோ, அங்கிள் உன்னை கூட்டிட்டு வந்துட்டாரோ, அதனால நீ போயிட்ட போல இருக்கு அப்படின்னு நினைச்சு பைக் எடுத்துட்டு வந்துட்டோமா. டேய் நீ புழுடா புழு, ஏன்னா நம்புறதுக்கு தான் ஒரு இடிச்சாவா இருக்கால, அப்புறம் என்ன அடிச்சு தள்ளு.
ஐயோ என்ன சக்தி சொல்ற? அப்போ எல்லாம் இந்த பைக்கால வந்துச்சா? நான் நினைச்சேன் நீ என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு எனக்கு தெரியும். பாத்தியா, நான் நினைச்ச மாதிரியே தான் இருந்திருக்கேன். பைக்கு சவுண்டுனால நான் கூப்பிட்ட சத்தம் உனக்கு கேட்கல, அப்படிதானே?
ம் கரெக்ட். இப்போதான் ஸ்ரீ செல்லப்பட்டி கரெக்டாக புரிஞ்சிருக்கேன். சரி, இப்போ காலேஜ் விட்டு ஈவினிங் வீட்டுக்கு போனதும் எங்க அம்மா கிட்டயும் உங்க அம்மா கிட்டயும் காலையில காலேஜுக்கு எப்படி போனேன்னு கேட்டா என்னம்மா சொல்லுவேன்?
கவலைப்படாத சக்தி, நீ என்னை வேணும்னு விட்டுட்டு போனேன்னு விட்டுட்டு போகலல்ல. பைக்கு சவுண்டுனால தானே நான் கூப்பிட்ட சவுண்டு உனக்கு கேட்கல. அதனால அம்மா கிட்டயும் அத்தை கிட்டயும் நீ தான் என்னை கூட்டிட்டு போனேன்னு சொல்லுவேன், சரியா?
டேய் எப்படிடா நீ பண்ண தப்ப அவளை வச்சே மறைக்கிற? முடியலடா டேய். ஸ்ரீ, நீ ஏம்மா இப்படி இருக்க? ஐயோ, இந்த ஃப்ராடு பையனை நம்பாத நம்பாதன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. அவனை இந்த அளவுக்கு நம்பிட்டு இருக்கேன். டேய் சக்தி, அவ கிளாஸ் ரூம் போகட்டும், மொபன உனக்கு இருக்குடி. வெரி குட். என் சொல்லுக்குட்டி ஸ்ரீனா ஸ்ரீ தான். அதான் ஸ்ரீ ரொம்ப புத்திசாலி பொண்ணு, எனக்கு தெரியும். ஸ்ரீ ரொம்ப ஸ்மார்ட் கேர்ள், அப்படித்தானேம்மா?
சக்தி எனக்கு வெக்கமா இருக்கு, அப்படி சொல்லாத. நீ இப்படி சொல்லும் போது எனக்கு வெக்கமா வருது.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதி வச்சிருக்கு. ம் நல்லா பண்ணு ஸ்ரீகுட்டி. ஈவினிங் வீட்டுக்கு பண்ணதும் இப்படிதான் ஆன்ட்டி கிட்டையும் அம்மா கிட்டையும் சொல்லணும், சரியாம்மா?
ம் கண்டிப்பா சொல்றேன் சக்தி. சக்தி, ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது வெயிட் பண்ணு, மார்னிங் மாதிரி விட்டுட்டு போயிடாத, என்னை கூட்டிட்டு போ, சரியா?
ஐயோ ஸ்ரீமா, ஈவினிங் எனக்கு இன்னொரு கோச்சிங் இருக்கு, அதனால ஈவினிங் உன்னை கூட்டிட்டு போக முடியாதுமா. வேற உன்னை பிக்கப் பண்ண வேண்டியது இருக்கு. நான் உன்னை பிக்கப் பண்ணா அங்க மிஸ் பண்ணிடுவேன். அதனால நீ காலையில எப்படி வந்த? நம்ம கார்த்திக் கூட தானே வந்த, அவன் கூடவே ஈவினிங் வீட்டுக்கு போயிடு, சரியா?
சக்தி, அப்ப ஈவினிங் என்னை கூட்டிட்டு போக மாட்டியா? சக்தி நீ போ, இப்பெல்லாம் வர வர என்னை பிக்கப்பும் பண்ண மாட்டேன், ட்ராப்பும் பண்ண மாட்டேங்கிற.
சக்தி, பேசாம நான் ஒரு ஆட்டோவே புக் பண்ணிக்கட்டுமா? டெய்லியும் ஆட்டோலே வந்துட்டு ஆட்டோலே போகட்டுமா? கார்த்திக் பாவம்ல, அவன் அவன் வீடு எங்க இருக்கு? ஆனா அவன் வந்து என்னை கூட்டிட்டு போகணும், திரும்பி போய் என்னை கூட்டிட்டு போய் விட்டுட்டு அப்புறம் சுத்திக்கிட்டு அவன் வீட்டுக்கு போகணும். வேணாம், கார்த்திக் பாவம். நான் டாடிக்கிட்டேயும் மம்மிக்கிட்டேயும் சொல்லி ஆட்டோவே புக் பண்ணிக்கிறேன்.
ஐயோ, அப்படி மட்டும் பண்ணிடக்கூடாது, தப்பு சரியா? ஐயோ, இதுக்கு இடையில மாட்டிக்கிட்டு நான் ரொம்ப முழிக்கிறேனே. ஸ்ரீமா, கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்ச நாளைக்கு கார்த்திக் கூடவே வந்துட்டு கார்த்திக் கூடவே போவோம். எனக்கு கோச்சிங் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறமா நானே உன்னை டெய்லி பிக்கப் பண்ணிக்கிறேனே, சரியா?
அப்படி சொல்றியா? நீ சொன்னா சரியாதான் இருக்கும் சக்தி. சரி, அப்ப நான் கார்த்திக் கூடவே வரேன். கார்த்திக் வந்து எனக்கு பிக்கப் பண்ணிக்க சொல்றேன். சரி சக்தி, நீ சொன்னா எல்லாம் சரியாதான் இருக்கும்.
வெரி குட், இப்படிதான் இருக்கும் சரியா? சரி, கிளாஸ் ரூமுக்கு டைம் ஆயிடுச்சுமா, நீ போ, நீ போய் நல்லா படி சரியா? நாங்க எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு போறோம், போமா போ போ போ.
ம் சரி சக்தி, நான் போறேன். சக்தி, நீயும் நல்லா பாடி. இப்ப செமஸ்டர் வரப்போகுது தெரியும்ல, அதனால நல்லா பாடி சரியா? நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமா படிச்சு முடிச்சிட்டு நல்லா பாஸ் ஆயிட்டு அப்புறமா ரெண்டு பேரும் எனக்கு வெக்கமா இருக்கு.
ஐயோ ஐயோ ஸ்ரீ, கிளாஸ் ரூமுக்கு டைம் ஆகுதுமா, நீ போ, போமா போ போ போ.
ஐயோ ஆமா ஆமா, டைம் ஆயிடுச்சு. சரி, நான் கிளாஸ் ரூமுக்கு போறேன்னு. ஈவினிங் நான் கார்த்திக் கூடவே வீட்டுக்கு போறேன். அம்மா கிட்டயும் ஆன்ட்டி கிட்டயும் நீ தான் கூட்டிட்டு வந்தேன்னு சொல்றேன் சரியா?
ஸோ ஸ்வீட், இப்படிதான் இருக்கணும் சரியா? நல்லா பண்ணு, இப்படியே மெயின்டைன் பண்ணிக்க.
ம் சரி சக்தி, நீ சொன்னா சரிதான், நான் இப்படியே இருக்கேன்.
சரி சரி, கிளாஸ் ரூமுக்கு டைம் ஆகுது, கிளம்புமா.
ம் சரி சக்தி. கார்த்திக், நான் கிளாஸ்க்கு போறேன்னு டைம் ஆயிடுச்சு. எனக்காக ஈவினிங் வெயிட் பண்ணுவியா? இல்ல உனக்கும் ஏதாவது கோச்சிங் இல்ல யாராச்சும் பிக்கப் பண்றது இருக்கா?
எனக்கெல்லாம் எந்த இதுவும் இல்லை ஸ்ரீ, உன்னை பிக்கப் பண்ணுறது மட்டும்தான் எனக்கு வேலையே சரியா? நீ கிளாஸ் முடிச்சுட்டு வெயிட் பண்ணு, நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கேயும் போயிடக்கூடாது. கிளாஸ் ரூம்லேயே வெயிட் பண்ணு, இல்லையா கிரவுண்டில் வெயிட் பண்ணு, வேற எங்கேயும் போகக்கூடாது, புரியுதா?
இல்ல இல்ல, எங்கே போக மாட்டேன். நான் கிளாஸ் ரூம்லயே வெயிட் பண்றேன், நீ வா சரியா? சரி, நான் கிளாஸ்க்கு போறேன், டைம் ஆயிடுச்சு.
சரிம்மா, நீ கிளாஸ் கிளம்பு.
Tata, bye bye.
வீர தீர சூரர்க்கெல்லாம் வேர்த்து போகும் உன்னை கண்டால் உன்னை போல் இல்லை ஒருவன் மண்ணிலே.
டேய் டேய் டேய், இப்போ எதுக்கு முறைக்கிறேன்? இங்கே பாரு, என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும்ல, தெரிஞ்சுட்டு சும்மா முறைச்சிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? இங்கே பாருடா, சும்மா சும்மா அப்படி முறைக்காத. சாரிடா மச்சான், நீ சாரி சொல்ல வேண்டியது ஏன் கிட்ட இல்லை. இப்போ ஒருத்தி போனா பாரு, ஹோல் காலேஜே அவளை லூசு லூசுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ தான் அவளை லூசு மாதிரி ஆக்கி வச்சிருக்கான். பாவம்டா அவன், உன்னை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கான். ஆனா நீ எவ்வளோக்கு எவ்வளோ அவளை ஏமாற்ற முடியுமோ ஏமாத்திட்டு இருக்கான். மச்சான், எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் தான்டா எனக்கு உன்கிட்ட பிடிக்கவே இல்லை.
மச்சி, நானும் அவளை ஏமாத்தல, அவளா ஏமாந்துட்டு இருக்கான். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்னை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, நான் இப்படிதான்னு உனக்கு தெரியும்ல. உனக்கே தெரியும் போது அவளுக்கே தெரியல. அப்போ அவளுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய நாலேஜ் இல்லை. அப்போ உண்மையாவே அது லூசு தானே. அடிச்சிட போறேன். என் முன்னாடி அவளை ஏதாவது நீ சொன்ன அவனை கொன்னுடுவான் பாத்துக்க. டேய் டேய் டேய், கோவப்படாத. சரி, நான் எதுவும் சொல்லல, போதுமா? ஆனா நான் ஒன்னும் அவளை ஏமாத்தல. அவளா வாண்டடா வந்து ஏமாந்துட்டு போறான். அதுக்கு நானும் எதுவும் பண்ண முடியாதுன்னா. டேய், உனக்கு தான் அவன் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லைல்ல, அதை ஸ்ட்ரைட்டா அவகிட்ட சொல்லலாம்ல. அவ பாவம்டா, சக்தி சக்தின்னு உன் பின்னாடி சுத்தி சுத்தி வரான். உனக்கு எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லைன்னா அவகிட்ட ஸ்ட்ரைட்டா சொல்லலாம்ல. நானும் பல தடவை ஸ்ட்ரைட்டா அவகிட்ட சொல்லிட்டேன். ஆனா அவ என்ன நம்பவே மாட்டேங்கிறான். ஏன்னா உன் மேல அவ அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காடா. மச்சான், அவளாவே யோசிக்கணும். அவளை போய் முதல்ல அவ கண்ணாடியில பார்த்தாலும் அவ எப்படி இருக்கா, நான் எப்படி இருக்கேன், என் கூட அவளை அதை அவளை தானே புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு எப்ப பாரு சக்தி சக்தின்னு என் கூட சுத்திட்டு இருந்தா என் டேஸ்டே வேற. என் பார்வெல்லாம் அவ பக்கம் கூட போகாது. அவளும் அவ ஆளும் எனக்கு அவளை கண்டாலும் வெறுப்பு தாண்டா வருது. டேய் வேண்டாம், உனக்கு அப்படி அவளை பார்த்தா வெறுப்பு வருதுன்னா ஸ்ட்ரைட்டா அவகிட்ட சொல்ல வேண்டியது தானே. மச்சான், அவளால உனக்கும் எனக்கும் நிறைய சண்டை வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு தான் சொல்றேன், முதல்ல நீ அவ ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு. அப்போதான் நம்ம ரெண்டு பேரும் கரெக்டா இருக்க முடியும். பாத்துக்க. அவளுக்காக உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை வேணாலும் கட் பண்ணுவேன். கட் பண்ணிக்கவா மச்சி? உன்னால அதுவும் முடியாது, எனக்கு தெரியும். என்னையும் கட் பண்ண மாட்டேன், அவளையும் கட் பண்ண மாட்டேன். நீ எப்படின்னு எனக்கு தெரியும் மச்சான், புரிஞ்சுக்கோடா. எனக்கு அவ அவன் மேல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை. எனக்கு சுத்தமா அவளை பிடிக்கல. வேற வழி இல்லாம தான் அமைதியா போயிட்டு இருக்கேன். அதுவும் டேடி சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் அமைதியா போயிட்டு இருக்கேன். டேடி மட்டும் சரின்னாருன்னு வச்சுக்கோ, அவகிட்ட ஸ்ட்ரைட்டா அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அம்மா தாய் எனக்கு ஒன்று பிடிக்கலன்னு அவகிட்ட நேரடியாகவே சொல்லிடுவேன். என் டேடிக்காக தான் அமைதியா இருக்கேன். மச்சான், எதுவாக இருந்தாலும் அவகிட்ட சீக்கிரம் சொல்லுடா. ஒவ்வொரு நாளும் அவளை பார்க்க பார்க்க எனக்கு பாவமா இருக்குடா. சரி, அதெல்லாம் கூட போகட்டும். உனக்கு அவளை பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் விட்டு தள்ளு. அவளை காலேஜில் கூட்டிட்டு வந்து விடுறதுக்கு உனக்கு என்னடா? ரெண்டு பேரும் பக்கத்து வீடு தானேடா. டேய், உங்க அங்கிள் ஆண்டியோட பொண்ணு தானடா அவன். கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போறது உனக்கு என்ன? நீயும் அந்த டைமுக்கு தானே வர. சும்மா தினமும் அவகிட்ட ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு அவளை விட்டுட்டு வர. அவளை விட்டுட்டு வர்றதுனால அவளுக்கு எவ்வளவு ப்ராப்ளம் வருது தெரியுமா? டேய், இவளெல்லாம் ட்ராப் பண்ண முடியுமாடா? அதுவும் பைக்ல பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு. அதுவும் எனக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லை, காலையில நம்ம கிளாஸ்ல இருக்காளா, அதான் சிவரஞ்சனி, அவ என்ன ட்ராப் பண்ண முடியுமான்னு கேட்டான். ஃபிகர் வேற நல்லா அழகா இருக்குமா, அதான் ம் ட்ராப் பண்றேன்னு சொல்லிட்டேன். அதான் அவளை பிக்கப் பண்ண போயிட்டேனா இவளை கழட்டி விட்டுட்டேன். நான் என்ன பண்ண முடியும்? வர வர ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கலாம். அவ விஷயத்துல மட்டும் நீ ஏன் இவ்வளவு மோசமா நடந்துக்கிறேன்னு எனக்கு தெரியல. எல்லா பொண்ணுங்கிட்டையும் நல்லா தான் பேசுற, பழகுற. ஆனா சக்தியை கண்டா மட்டும் உனக்கு அவ்வளவு வெறுப்பு வருது. அதான் ஏன்னு தெரியல. மச்சி, நான் ஒரு ஃபிகரை பார்க்கணும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி அறவை கடையில. அதனால எனக்கு இதை கண்டாலே விருப்பம் தான் வரும். டேய் வேணாண்டா. சரி, நீ காலையில அவளை விட்டுட்டு வந்ததுனால அவளுக்கு எவ்வளவு ப்ராப்ளம் தெரியுமா? டேய், நம்ம காலேஜ்ல இருக்கானுங்களா அந்த பொறுக்கி பசங்க, அவனுங்க எப்ப பாரு இவ பின்னாடியே சுத்திட்டு இருக்கானுங்க தெரியுமா?
என்னடா சொன்ன மச்சி, இவ பின்னாடி அவனுங்க சுத்துறானுங்களா? டேய் மச்சான் பத்தியா காலையில காமெடி பண்ற, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவ பின்னாடி அவனுங்க சுத்துறானுங்கன்னு சொல்ற பாரு. அப்போ அவனுங்களுக்கு கண்ணு தெரியலன்னு அர்த்தம், அதான் இப்படி சுத்துறானுங்க. மச்சான் இவளை நீ ரோட்ல தனியாவே விடலாம், எவனும் எதுவும் பண்ண மாட்டான். ஏன்னா எவனும் இவ பக்கத்துல கூட போக மாட்டான்டா. டேய் வேணாம் சக்தி, என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு, பாத்துக்க. டே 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 சாரி சாரி சாரி, பேசுறது உன்கிட்டன்னு தெரியாம அவனை பத்தி பேசிட்டேன். சரிடா சாரி, நான் பேசுறது தப்பு தான், போதுமா? பேசுறதெல்லாம் பேசிட்டேன், அப்புறம் தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். மச்சான் இன்னொரு தடவை நீ ஸ்ரீயை பத்தி ஏதாவது சொன்ன நான் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன். மொபனு ஏதாவது பண்ணிடுவேன் பாத்துக்க. இவன் ஒன்னாலும் பண்ணுவான். மச்சி இனிமே உன்கிட்ட ஸ்ரீயை பத்தி பேசவே மாட்டேன், போதுமா? மச்சி வந்ததுலேருந்து முறைச்சிட்டே இருக்கடா. டேய் நானும் உனக்கு ஃப்ரெண்டு தான் தெரியும்ல? ம் அப்பப்ப ஞாபகப்படுத்து, மறந்துடுறேன். டேய் எனக்கு அப்புறம் தான்டா அவளே உனக்கு தெரியும். ஆனா நீ என்னடானா என்ன டீல்ல விட்டுட்டு அவளை கோத்துக்கிட்டு சுத்திட்டு இருக்க. அப்படி என்னதான் உனக்கு பண்ணான்னு தெரியல. மச்சான் இதெல்லாம் ரொம்ப ஓவர், பாத்துக்க. எப்போ வந்தாலும் நான் தான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. மூஞ்ச பாரு. சரி சாப்பிட்டியாடா? சார் என்ன சொன்னீங்க காலையில? கேன்டீன்ல சாப்பிடலான்னு சொன்னீங்கல்ல, அதான் அம்மா கிட்ட சரியா கூட சாப்பிடாம ஓடி வந்தேன். சரி வா சாப்பிடுவோம், நானும் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வா. இப்ப சாமி இப்பவாவது சிரிச்சு. சரி வா முதல்ல போய் சாப்பிடுவோம், அப்புறமா ஃபிகரை பார்த்து சைட் அடிப்போம். நீ எல்லாம் திருந்தவே மாட்டடா. டேய் அப்புறம் என்னடா இருக்கு, எப்ப பாரு சைட்டு ஃபிகருன்னு. அப்பா முடியலடா. நீ நல்லவனே, நீ நல்லவனாவே இருந்துட்டு போ. ஆனா இந்த சக்தி அப்படி கிடையாது, எல்லா ஃபிகரையும் பார்க்கணும், கண்ணுக்கு குளிர்ச்சியா பார்த்து பார்த்து சைட் அடிக்கணும். இதுதான் மச்சி நம்ம பாலிசியே. டேய் எல்லாம் ரைட்டு, ஆனா ஒருத்திக்கிட்ட கூட ஃபோன் நம்பர் வாங்கின மாதிரி தெரியலையே, அதை மட்டும் கரெக்டா மெயின்டைன் பண்ற, அதுல ஏதாவது பாலிசி வச்சிருக்கேன் என்ன? ஆமா மச்சி, இவங்களாம் சும்மா பார்க்கணும், சைட் அடிக்கணும், அவ்வளவுதான், ரூட் விட்டுட்டு கழட்டி விட்டுறணும். எனக்காக ஒருத்தி வருவான், அவளை மட்டும்தான் அவளை மட்டும்தான் பார்ப்பேன், அவளை மட்டும்தான் எனக்காக ஒருத்தி கண்டிப்பா வருவான், அவளை மட்டும்தான் நான் வேற மாதிரி பார்ப்பேன், அவகிட்ட மட்டும்தான்டா நம்பரே கேட்பேன். அப்புறம் பாரு இந்த சக்தி எப்படி இருக்கான்னு. டேய் காதல் மன்னா முடியல, வா சாப்பிட போலாம். உன் தேவதையை பத்தி அப்புறம் சொல்லு, இப்ப சாப்பிடுவோம், வயித்த கிள்ளுது, வாடா. ம் வாடா சாப்பிடுவோம்.
மஞ்சு கோவிலுக்கு கிளம்பலையா? கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆமா சுகந்தி, நான் கோவிலுக்குலாம் கிளம்பிட்டேன், ரெடியா தான் இருக்கேன். இதோ சரசு வேலையை பார்த்துட்டு இருக்கா. ரெண்டே ரெண்டு பாத்திரம் தான் இருக்காமா, அதை தேய்ச்சி முடிச்சுட்டா கிளம்பிடுவேமா. அதான் அவ கிளம்பிட்டானா சாவியை நானே பூட்டி எடுத்துட்டு வந்துடலாம்ல, இல்லனா அவ சாவி எங்க கொடுத்துட்டு போவா? அதுக்கு தான் நின்னுட்டு இருக்கேன் சுகந்தி. ஓ அப்படியா? நான் கூட என்னடா மஞ்சு இன்னும் கிளம்பலையே லேட் ஆகுதுன்னு தான் நானே வந்துட்டேன். சரி சரி, அப்ப வேலையை முடிக்கட்டும். முடிச்ச கையோட அவளும் கிளம்பட்டும், நம்மளும் வீட்டை பூட்டிட்டு கிளம்புவோம், அதான் சரியா வரும். நம்ம இப்ப கோவிலுக்கு கிளம்பா எத்தனை மணிக்கு வருவோமோ என்னமோ, அதனால நம்ம வீட்டை பூட்டிக்கிட்டே சாவி எடுத்துட்டு போவோம். ஆமா சுகந்தி, அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி மஞ்சு. ஆ மஞ்சு, உனக்கு ஒரு விஷயம் தெரியும்ல?
நாளைக்கு நாம பிளாட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறோம், தெரியும்ல? ஆமா சுகந்தி, ராத்திரி அவர் சொல்லிட்டு தான் இருந்தாரு. ஆமா, இந்த பிளாட்டை யார் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ண போறாங்க? யார் பேர்ல? எப்பவும் போலதான் அண்ணன் பேர்ல தான் ரெஜிஸ்டர் பண்ண போறாங்க. என்ன சுகந்தி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குற எல்லா இடமும் இவர் பேர்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா எப்படி? நீ பாரு, அண்ணன் பேர்ல ஏதாவது ரெஜிஸ்டர் பண்ண சொல்லு. அதை விட்டுட்டு எல்லாமே இவர் பேர்ல பண்ணா எப்படி? நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா மனஸ்தாபம் வந்துருமா? சொன்ன கேளு. மஞ்சு, நான் சொன்ன அவர் கேட்பாரா என்ன? அவரை பத்தி உனக்கு தெரியாது. அவரு அவர் ஃப்ரெண்டு மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு. சரி, அண்ணனை நம்பிக்கை கேட்ட மாதிரி தான் நடந்துக்கிறாரு. அப்புறம் என்ன, நீ என்ன இவ்வளவு வருத்தப்படுற? ஏதோ எங்க வீட்டுக்கார பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணா கூட நீ இவ்வளவு வருத்தப்படலாம்னு சொல்லலாம். உன் வீட்டுக்கார பேர்ல தான் நம்ம ரெஜிஸ்டர் பண்றோம், நீ எதுக்கு இவ்வளவு வருத்தப்படுற? அவர் பேர்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்றதுதான் எனக்கு வருத்தமே. சுகந்தி சொன்னா கேளு, அண்ணன் கிட்ட நீ எடுத்து சொல்லு. இந்த பிளாட்டை மட்டுமாவது அண்ணன் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ண சொல்லு, இவர் பேர்ல வேண்டாம். நான் சொல்றதை கேளு சுகந்தி. மஞ்சு, நீ எதுக்கு சொல்றேன்னு எனக்குமே தெரியும். ஆனா நான் சொன்னா அவர் எதுவுமே கேட்க மாட்டாரு. ஏன்னா அவரு அவர் ஃப்ரெண்டு மேல அவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு. அதனால நான் ஏதாவது சொன்னா வீணா பிரச்சனை தான் வரும். அப்புறம் என்ன ஒரே வார்த்தை கேட்பாரு, ரெண்டு குடும்பத்தையும் பிரிக்க பாக்குறியான்னு கேட்பாரு. இந்த பேச்சு எனக்கு தேவையா? அதனால தான் மஞ்சு நான் எதுவுமே கேட்டுக்கிறது இல்ல. சுகந்தி, நம்பிக்கை வைக்கலாம் ஒரு அளவுக்கு தான். இப்படி கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்க கூடாது. சரி, அண்ணன் கிட்ட நான் பேசுறேன். மஞ்சு விடு, என்னைக்கா இருந்தாலும் இந்த சொத்து எல்லாமே உங்க வீட்டுக்கு தானே வரப்போகுது. அதான் என் வீட்டுல இருக்காளே என் பெரிய சொத்து இந்த வீட்டுக்கு தான் வரப்போறா. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் என்னம்மா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க ஸ்ரீயே உங்க வீட்டுக்கு தான் வரப்போறா. அப்படி இருக்கும்போது இந்த பணம் காசு மட்டும் என்ன பெருசா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மஞ்சு, நீ அதெல்லாம் எதுவும் பேசாத விடு. சுகந்தி, இதெல்லாம் நீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணா நான் தாராளமா ஏத்துக்கிறேன், வேணானே சொல்ல மாட்டேன். ஆனா நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பண்றது எனக்கு எனக்கு சரியா படல. நம்பலாம், அதுக்குன்னு கண்மூடித்தனமா இப்படி நம்ப கூடாது. இங்க பாரு, இனியாவது அண்ணனை கொஞ்சம் மாத்திக்க சொல்லு. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. நானும் அவர்கிட்ட பேசுறேன். மஞ்சு, நான் பேசி பார்த்துட்டேன். நான் பேசுனதுக்கு எனக்கு கிடைச்சது என்ன தெரியுமா? ரெண்டு குடும்பத்தையும் பிரிக்க பாக்குறியாங்கிற பேர் தான். அதனால நான் எதுவும் பேசலமா. அதனால சொல்றேன், நீயும் பேசாத விடு. அவங்க என்ன பண்றாங்களோ பண்ணட்டும். எனக்கும் அண்ணன் மேல நம்பிக்கை இருக்கு, அதனால நான் நம்பாமலாம் இல்ல. விடுமா, பாத்துக்கலாம். நீங்க ஏன் தான் இப்படி இருக்கீங்கன்னு தெரியல சுகந்தி. சரி, உங்ககிட்ட பேசுறது வேஸ்ட். நான் நைட் அவர்கிட்ட பேசுறேன். அவர்கிட்ட சொல்லி என்ன பண்ணணுமோ பண்றேன். சரி, இந்த சரசு வேலையை முடிச்சிட்டாலும் தெரியல, நம்ம கோவிலுக்கு கிளம்பலாம். மஞ்சு, யார் போன்ல? சுகந்தி, என் தங்கச்சி பொண்ணுதான். என் தங்கச்சி பொண்ணு சுபிக்ஷா போன் பண்றா. சுபிக்குட்டியா? நானும் சுபிக்குட்டியை பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இப்ப நல்லா வளர்ந்துட்டு இருப்பாள. இருந்து பேசு பேசு. நான் கூட சுபிக்குட்டி கிட்ட பேசணும். நம்ம ஸ்ரீ இருந்தாலும் வேணும். ஆமா ஆமா, முந்தா நேத்து கூட வீடியோ கால் போட்டோம். ரொம்ப பெரிய பொண்ணு மாதிரி வளர்ந்துட்டா. அப்படியே தான் நம்ம ஸ்ரீ மாதிரியே தான் இருக்காளே. ஆமா பின்ன, ஸ்ரீ வயசு தானே அவளுக்கும். சரி, என்னன்னு கேளு. இருமா கேக்குறேன். ஹலோ சுபிமா. பெரியமா, லவ் you பெரியமா. எப்படி பெரியமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்னடி தங்கம், நான் நல்லா இருக்கேன். என் தங்கம் எப்படி இருக்கா? ம், உங்க தங்கத்தை நாளைக்கு பார்க்க போறீங்களே, அப்ப நீங்களே சொல்லுங்க எப்படி இருக்கான்னு. ஏ சுபிமா, அப்ப நாளைக்கு நீ வரியா பெரியம்மா வீட்டுக்கு வர? இல்ல, பெரியம்மா வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போறேன். போகட்டுமா?
போடி சுபி குட்டி, ரொம்ப தான் உனக்கு. ஏ பெரியம்மா வீட்டுக்கா வரேன் நீனு? அப்பா உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. ஆமா இங்கே கொஞ்ச நாள் இருக்கிற மாதிரி வரியா, இல்ல வந்துட்டு ரெண்டு மூணு நாள் ஓடிற மாதிரி வரியா? தெரியுமா ரெண்டு மூணு நாளும் இல்ல, கொஞ்ச நாளும் இல்ல, நான் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் என் பெரியம்மா வீட்டுல தான் இருக்க போறேன். என்ன பெரியம்மா இருக்கலாம்ல? அடி தங்கமே என்ன சொல்ற? அப்போ இங்க இருந்து தான் காலேஜ் படிக்க போறியா? அட அப்ப சுபிமா இங்க தான் இருக்க போறாளா? ஆமா சுகந்தி, அவ அதான் சொல்லிட்டு இருக்கா. சொல்லுமா சுபிமா, நீ இங்க தான் இருக்க போறியா? ஆமா பெரியம்மா, அண்ணன் காலேஜ்ல தான் எனக்கு சீட் கிடைச்சிருக்கேன். அதான் அங்கேயே வந்து ஜாயின் பண்ணலாம்னு இருந்தேன்னா அம்மா சொன்னாங்க. அப்ப பெரியம்மா வீட்ல இருந்தே படினேன். நான் ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிறேன்னு தான் சொன்னேன். ஆனா அம்மா ரொம்ப கோவப்பட்டாங்க. அப்புறம் சரி மனசு மாதிரி பெரியம்மா வீட்ல இருந்தே படிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஹாஸ்டலா? மவளே ஹாஸ்டல் பக்கம் காலை வச்சு பாரு, இந்த பெரியம்மாவே காலை உடச்சிடும் பாத்துக்க. ஹாஸ்டலுக்கு போறாளாமே, பெரியம்மா வீடு இவ்வளவு பெருசா கடல் மாதிரி இருக்கு, இந்த வீட்டை விட்டுட்டு ஹாஸ்டல்ல இருக்க போறாளாமா. சரி சரி, நாளைக்கு எத்தனை மணிக்கு வரேன்? பெரியம்மா நாளைக்கு காலையில டென் ஓ கிளாக்லாம் நான் வீட்ல இருப்பேன். ஏன்னா டுவெல் ஓ கிளாக் எனக்கு கவுன்சிலிங் இருக்கு பெரியம்மா. சரி தங்கமே, அப்ப சீக்கிரம் வந்துரு. என்ன இந்த பெரியம்மா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், சீக்கிரம் வந்துடுற தங்கம். கண்டிப்பா பெரியம்மா, சீக்கிரமே வந்துடுறேன். ஆ பெரியம்மா, பக்கத்து வீட்டுல இருக்காங்களே அந்த ஆண்டி எப்படி இருக்காங்க? அப்புறம் ஸ்ரீ அவ எப்படி இருக்கா? அவளெல்லாம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸ்ரீ நல்லா இருக்காளா? அதே மேடம் நாளைக்கு வர போறீங்களே, வந்து அந்த ஆண்டியும் உங்க ஃப்ரெண்டு ஸ்ரீயையும் பாருங்க வாங்க. பெரியம்மா சரி சரி, நானே வந்து கேட்டுக்கிறேன் எல்லாரையுமே. வாடி தங்கம் சீக்கிரமா, நாளைக்கு உனக்கு பிடிச்சதெல்லாம் இந்த பெரியம்மா செஞ்சு வைக்கிறேன்னு, சீக்கிரம் வந்துடி தங்கம். சோ என் பெரியம்மா அம்மா வீட்டுல இருக்கிறத விட பெரியம்மா வீட்டுல இருந்துட்டு போயிடலாம் போல இருக்கேன். பெரியம்மாவோட உபசரிப்பு ரொம்ப அதிகமா இருக்கு போல இருக்கேன். நான் சீக்கிரம் வந்துடுறேன். அடியே தங்கமே, பொம்பளை பிள்ளை இல்லாத வீட்டுல என் பொம்பளை பிள்ளை வர போறேன், அப்புறம் அவளை கவனிக்காம நான் வேற யாரை கவனிப்பேனா? வா வா. ஓகே பெரியம்மா, நாளைக்கு கண்டிப்பா அங்க இருப்பா உங்க சுபி குட்டி. ஓகே வாடி தங்கம். என்ன மஞ்சு, சுபி இங்கதான் வராளாமா? ஆமா சுகந்தி, அவ இங்க இருந்து தான் காலேஜ் படிக்க போறாளாமா. அதுவும் நம்ம சக்தியும் ஸ்ரீயும் படிக்கிறாங்களே காலேஜ், அந்த காலேஜ்ல தான் இவளுக்கும் சீட்டு கிடைச்சிருக்காமா. அப்பாடா, எனக்கு இப்பதான் பாரு நிம்மதியா இருக்கேன். என் தங்கக்குட்டி இங்க வந்துடுறான். இந்த மூணு தங்கங்களும் ஒரே காலேஜ்ல படிக்க போகுது. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஆமா மஞ்சு, ஸ்ரீக்கும் இங்க பேச்சு துணைக்கு ஆளே இல்ல. சுபி வந்தா அவளுக்கு கொஞ்சம் நல்லாதான் இருக்கும். அவளும் கொஞ்சம் பேச கொள்ள இருப்பாள்ல. வரட்டும், வரது நல்லதுதான். ஆமா ஆமா, ஏற்கனவே ஸ்ரீ ஏன் வீட்டு பக்கமே விட மாட்டேங்கிற. நீ ஏன் விட மாட்டேங்கன்னு எனக்கு தெரியும். இனிமே விடுவல. அதான் சுபி குட்டி வந்துட்டால, அதனால அடிக்கடி ஸ்ரீயை வீட்டுக்கு விடு, சரியா? அப்படி இல்ல மஞ்சு, ரெண்டு சின்ன சிறுசுங்க, ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காதுல்ல, அதனாலதான். ஐயோ சுகந்தி, எனக்கு தெரியாதா என்ன? நான் சும்மா தான் சொன்னேன். சரி சுகந்தி, கோவிலுக்கு டைம் ஆகுது, வா நம்ம கிளம்புவோம். ஆமா மஞ்சு, கிளம்புவோம்.